அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி அவுட்டரில் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வேர் ஹவுஸ், கம்பெனி இது போல் அமைக்கிறதுக்கு தகுந்ததான ஒரு ப்ராப்பர்ட்டி. குறுக்கு சாலையிலிருந்து ராமேஸ்வரம் போகிற ஸ்டேட் ஹைவேல ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. தூத்துக்குடி டு மதுரை போகிற 4 வே பைபாஸ் ரோட்லேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 7 ஏக்கர் 7 சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 25 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.